இன்றைக்கி நம்ம வந்து pdf escape இந்த வெப்சைட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட் மூலமாக நம்ம வந்து pdf ஃபைல்ஸை நம்ம வந்து ஃப்ரீயாகவே நம்ம வந்து Create பண்ணிக்க முடியும், எடிட்டும் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாமே நமக்கு வந்து இந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நம்ம வந்து மேலும் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பலும் வரும், அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து விசிட் பண்ண வேண்டியது pdf escape dot com இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் வந்து விசிட் பண்ணிக்கோங்க. இந்த சைட்டோட லிங்க் எல்லாமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த சைட்டில் நமக்கு வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அதை பற்றி நான் சொல்கிறேன். ஒரு pdf ஃபைலை நம்ம வந்து எடிட் பண்ணிக்க முடியும், Create பண்ணிக்க முடியும். அதுக்கு நம்ம வந்து பாஸ்வேர்டும் செட் பண்ணிக்க முடியும், ஃபார்ம்ஸ் மாதிரி நம்ம வந்து Create பண்ணிக்க முடியும். இந்த மாதிரியான ஃபீச்சர்ஸ் எல்லாமே நமக்கு வந்து இந்த சைட்டில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து சைன் அப் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு நான் வந்து யூஸ் ஃப்ரீ இந்த ஆப்ஷனை நான் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். இதில் நமக்கு வந்து ஃபோர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு என்னென்னா நம்ம வந்து ஒரு நியூ pdf டாக்குமெண்ட்டை நம்ம வந்து Create பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் நம்ம வந்து நார்மலான ஒரு pdf ஃபைலை நம்ம வந்து இந்த சைட்டில் நம்ம வந்து அப்லோட் பண்ணி அதை நம்ம வந்து எடிட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து லோட் pdf from இன்டர்நெட்னு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து டேரெக்டாக அந்த pdf ஃபைலோட லிங்கையும் நம்ம வந்து இதில் கொடுத்துக்க முடியும். நம்ம வந்து ப்ரீவியஸாக என்னென்ன ஓப்பன் பண்ணமோ அதையும் நம்ம வந்து எடுத்து வியூ பண்ணிக்க முடியும். இது எல்லாமே நீங்கள் வந்து சைன் அப் பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஆப்ஷன் எல்லாமே எனபிள் பண்ணிக்க முடியும். இப்போதைக்கு நான் வந்து Create நியூ pdf document அதை நான் ப்ரெஸ் பண்ணுறேன். இதில் உங்களுக்கு வந்து எத்தனை பேஜஸ் வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து பேஜோட சைஸ் பார்த்தீங்கன்னா லெட்டர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஏ ஃபோர் கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஏ ஃபோர் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த விண்டோவில் நம்ம வந்து ஒரு pdf டாக்குமெண்ட்டை Create பண்ணுறதுக்கு தேவையான எல்லா ஆப்ஷன்ஸுமே நமக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து டெக்ஸ்ட் அதில் வந்து இம்போர்ட் பண்ணிக்க முடியும். அந்த டெக்ஸ்ட்டுக்கு நம்ம வந்து கலர்ஸும் கொடுத்துக்க முடியும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ட்ரா பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ட்ரா பண்ணதை எரேஸும் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து நம்ம arrow, rectangle, circle, check mark இது எல்லாமே நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்க முடியும். அதோட சைஸையும் நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். கலர்ஸையும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். நம்ம வந்து ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து ஒரு pdf டாக்குமெண்ட்டை நம்ம வந்து Create பண்ணிக்க முடியும். இது எல்லாமே நமக்கு வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஒரு டெக்ஸ்ட்டை போல்டு, இட்டாலிக், அண்டர்லைன் இந்த மாதிரியும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். நம்ம வந்து ஒரு டெக்ஸ்ட்டை நம்ம வந்து ஹைலைட்டும் பண்ணி காமிக்க முடியும். அதுக்கான ஆப்ஷன்ஸும் நமக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து இமேஜஸ் இதையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்க முடியும். அதுக்கான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டேரெக்டாக நம்ம வந்து டவுன்லோடும் பண்ணிக்க முடியும். இதே pdf டாக்குமெண்ட்டை நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்க முடியும். இந்த வெப்சைட்டை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.